நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. ஒவ்வொரு கிரகம் மொத்தம் நவ கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா. அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவ கிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இந்த ஜ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வரிசையில் பதினேழாவது நட்சத்திரங்க. இது பூசம், அனுஷம், உத்திராட்டாதி இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா சனியோட நட்சத்திரம். சனியோட நட்சத்திர வரிசையில ரெண்டாவது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான நட்சத்திரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில, குறிப்பாக விருச்சிக ராசியில முழுமையா அனுஷத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கு. இந்த விருச்சிகம் வந்து ஒரு நீர் ராசிங்க. இதோட அதிபதி செவ்வாய்ங்க. அப்ப இது வந்து சனியோட நட்சத்திரம். சனி பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்களோட இந்த அனுஷ நட்சத்திரத்துல வேலை செய்து இவங்க ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் வலுவாக இருந்தால் இவங்க நிச்சயமா வாழ்க்கையில மிகச்சிறந்த உயரத்தை எட்டுவாங்க. இந்த நட்சத்திரத்தை வடமொழியில அனுராதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. ஜூலை மாசம் முன் இரவுல, அதாவது பத்து மணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாயத்துல பார்க்கும்போது இது வந்து ஒரு மலர்ந்த தாமரை அப்படின்னா ஒரு கொடை மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும். ஒரு நாலு நட்சத்திரம் சேர்ந்து இந்த மலர்ந்த தாமரை வடிவத்திலேயோ குடை வடிவத்திலேயோ ஜூலை மாதம் கண்ணுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. அதாவது எல்லாத்தையும் ரொம்ப ஸ்வீட்டா பழகுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க தான். நீட்டா வச்சுக்கணும், எந்த ஒரு விஷயமும் நீட்டா செய்யணும், ஒரு வேலையை ஸ்லோவா பண்ணாலும் பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க. இவங்களோட திங்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றவங்க கிட்ட இருந்து இவங்களோட எண்ணங்களாலும் சொல்லாலும் செயலாலும் இவங்க வந்து வித்தியாசமா தெரிவாங்கங்க. பெற்றோர்கள் கிட்ட, அதாவது அப்பா அம்மா கிட்ட ரொம்ப பாசம் இவங்களுக்கு அதிகமாக. எந்த அளவு பெற்றவங்க கிட்ட பாசம் அதிகமா இருக்கோ அந்த அளவு தெய்வ பக்தியே இருக்கும். ஏன்னா நான் சாமியே கும்பிட மாட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரங்களும் இருக்காங்க. நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் இவங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாங்கன்னா இந்த தன்மை இவங்களுக்குள்ள கட்டாயம் இருக்கும். பெற்றவங்கள நல்லா பார்ப்பாங்க, ஒரு நல்ல தெய்வ பக்தி இருக்கும், தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா நிறைஞ்சவங்க இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க. சாஸ்திர ஈடுபாடு அதிகமா இருக்கும், வேதங்களை படிக்கணும், சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு இரக்க குணம் இவங்களுக்குள்ள இருக்குங்க. அமைதியை அமைதியா பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க, அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா சண்டைன்னு வந்துச்சுன்னா வந்து விட்டு கொடுக்காம வந்து அந்த கட்டாயம் அதுல ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலாம், பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா சரி ரெண்டுல ஒண்ணு பார்த்து அதுக்கான தீர்வை எடுத்தே ஆகணும்னு முழு முனைப்பா இறங்கிருவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு உறுதியான கொள்கையை வச்சுக்கிட்டு அந்த கொள்கையை நோக்கின பயணம் இவங்களுக்குள்ள இருக்குங்க. யாரு சனியோட ஆதிக்கம் இவங்கக்கிட்ட அதிகமா இருந்துச்சுன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, யாரு தப்பு செஞ்சாலும் தப்பு தான். அது பெத்தவங்களாகட்டும், இல்லை இவங்க ஆஃபீஸில் இருக்க உயர் அதிகாரிகளாகட்டும், இல்லை அரசியல்வாதி ஆகட்டும், இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களாகட்டும், யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான், நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சுட்டி காமிச்சிருவாங்க. இவங்க தப்பு பண்ணாலும் அந்த தப்பை ஒத்துக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்த நிறைய பேருக்கு அடுத்தவங்க கிட்ட வேலை செய்ய உங்களுக்கு பிடிக்காது. அதனால கொஞ்ச நாள் மட்டும்தான் அடுத்தவங்ககிட்ட வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் சொந்த தொழில் ஆரம்பிச்சு ஒரு சின்ன அளவுலையாவது சொந்த தொழில் ஆரம்பிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு பேருக்கு வேலை கூடிய அளவுக்கு வந்து உயர்ந்துருவாங்க. இவங்க வந்து அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகணும் அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்க சூரியனும் அவங்க ஜாதகத்துல வலுவா இருக்கும்போது அரசாங்க உத்தியோகத்துக்கு போறதுக்கான வாய்ப்பே உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தவங்களோட கஷ்டத்துக்கு பிரச்சனைக்கு இவங்க வடிகாலா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. உதவி கேட்கறதுக்கும் ரொம்ப தயங்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பல நல்ல காரியங்களை செய்வாங்க. ஆஹ் அதாவது எல்லாத்துக்கும் இவங்கள பிடிக்கிற மாதிரி வந்து இவங்க நடந்துக்குவாங்கங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அது என்ன கஷ்டம் வந்தாலும் முடிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை செவ்வாய் மாதிரி வேகமா செய்வாங்க. ஒரு சில விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனியோட ஒரு மெதுவான தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். எந்த விஷயத்த வேகமா செய்யணும்னு இவங்களுக்கு தெரியும், எந்த விஷயத்த மெதுவா செய்யணும் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா தெரியும். எந்த பேதமும் இல்லாம இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, இவங்க நம்மகிட்ட வேலை செய்யறவங்க, இவங்க நமக்கு வந்து சுப்பீரியரு, அந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரங்க. அதுவும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க செஞ்ச உதவி, ஒரு சின்ன உதவினாலும் காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் அப்படிங்கிற வள்ளுவரோட குரலுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன உதவியை இவங்களுக்கு செஞ்சிருந்தாலும் அவங்க வந்து அதை பெருசா நினைச்சுக்கிட்டு செஞ்சவங்களுக்கு என்னைக்குமே ஒரு நன்றி உணர்வோட இருப்பாங்க. சளைக்காமல் வந்து உழைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் அரசியல்ல, சமுதாயத்துல, அரசு உத்தியோகத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த அனுஷ நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் இவங்க வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க ஓரளவுக்கு இதுல பிறந்த ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புலேயே பெரிய பணக்காரர்களா இருப்பாங்க. இருந்தாலும் தான் வந்து பணக்காரங்க அந்த மாதிரியான விஷயத்த வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணை மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்களுக்காக என்ன விதமான தியாகம் செய்யறதுக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இருப்பாங்க. இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க அப்படின்னா வந்து ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்துக்கு இந்த பெண்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தன்னோட மாமியார் மாமனை கவ கவனிச்சுக்கிறதாகட்டும் எல்லா விஷயத்துலையும் ஆஹ் இந்த அனுஷம் நட்சத்திர பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு குடும்பத்தை கொண்டு போறதுல ரொம்ப சூப்பராக கொண்டு போவாங்க. இப்போ இந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம்னு சொன்னீங்க. இது மனுஷனோட ஒன்று ரெண்டுல பிறந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆஹ் வந்து இந்த பத்தொம்போது வருஷம் சனி தசையில அவங்க அந்த பதினஞ்சு வருஷத்தை வந்து சனி திசையிலேயே ஆரம்பிப்பாங்க. அனுஷம் நான்காம் பாதத்துல பிறந்திருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷமாவது இந்த சனி தசை நடக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசை பதினேழு வருஷங்க. புதன் தசையில நல்லா படிக்கக்கூடிய தன்மை, எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவை சொன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு தன்மை இந்த புதன் தசையில இருக்கும். படிக்கக்கூடிய பருவத்துல இது வந்துச்சுன்னா இந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய தசை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் தசை. அடுத்து கேது தசை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏழு வருஷங்க. சுக்கிர தசை வந்து இவங்களுக்கு இருபது வருஷம். சுக்கிர தசையில இவங்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து அமையும். அடுத்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம். அடுத்து ஆறாவது ராசியா சந்திர தசை இவங்களுக்கு பத்து வருஷம் வருங்க. இது வந்து பொதுவான பலன்களையும் இவங்களுக்கு எந்த மாதிரியான தசைகள் வந்து நடக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் பண்றது, எந்த மாதிரியான தானங்கள் பண்றது, எந்த சித்திர வழிபாடு பண்றது அப்படிங்கிற விஷயத்தையும், எந்த கலரை வந்து பயன்படுத்தினா நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ வரிசையா பார்க்கலாங்க.
அதாவது இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்ஷ்மி தாயார் வழிபாடு பண்றது இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வாயு பகவான் வழிபாடும் இவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. மரம் அப்படின்னா மகிழ மரம், வாய்ப்பு கிடைச்சா மகிழ மரம் வளர்த்துறது, இல்லை அப்படின்னா மகிழ மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதுக்கு தண்ணி ஊத்துறது, கொஞ்ச நேரமாவது மகிழ மரத்துக்கிட்ட இருந்துட்டு வர்றது இவங்களுக்கு நல்லதுங்க. இவங்களுக்கான பறவை அப்படின்னா வானம்பாடிங்க. வானம்பாடி பறவைகளை வந்து கூகுள்லையாவது அட்லீஸ்ட் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து விலங்கு அப்படின்னா மான்ங்க. மான் உருவத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவுப் பொருள் அப்படின்னா வெண்பொங்கலும் பாசந்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதுவும் உங்களுக்கான உணவுப் பொருள். அந்த அனுஷம் நட்சத்திரம் வர்ற நாளில் வெண்பொங்கலையும் பாசந்தியும் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் நொங்கு, சப்போட்டா. நொங்கு சாப்பிட்றதும் சப்போட்டா பழம் சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. உங்களுக்கான பூ அப்படின்னா செம்முல்லை பூ, செந்நிற மலர்கள் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கான பூவாக வந்துருங்க. உங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு கோ கோவிலுக்கு போகும்போது செம்முல்லை ம பூவையும் சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய பூவையும் நீங்கள் வந்து சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம்ங்க. புனர்பூசம் நட்சத்திர நாளில் முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திர நாளில் அதாவது திருமணம், மீட்டிங்ஸு, முக்கியமாக பிஸ்னஸ் ரீதியாக வந்து நீங்கள் பேச போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கை துணையாக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதையும் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னா ஸ்ரீ மகாலட்சுமி புரீஸ்வரர் கோவில், திருநின்றியூர் மயிலாடுதுறையில் இருக்குங்க. அதே மாதிரி நாச்சியார் கோயில், திருநாரையூர் நம்பி கோவில், இது வந்து கும்பகோணத்தில் இருக்குங்க. இது வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கான கோவில். இது உங்க ஜென்ம நட்சத்திர நாள், அதாவது அனுஷ நட்சத்திரம் வர்ற நாள்ல போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல விஷயங்களை கொடுக்குங்க. அதற்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குறிப்பாக அனுஷம் நட்சத்திர நாள்லையோ இல்லை பௌர்ணமி நாள்லையோ நீங்கள் வந்து கிரிவலம் போயிட்டு வர்றது நல்லது. இல்லைங்க பௌர்ணமி அன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருக்குங்க, என்னால் போயிட்டு வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திர நாளில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவாதவூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் வழிபாடும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சின்னங்கள் என்ன, எங்கே போனால் எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னா தாமரை மலரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காற்றால இருக்கிற இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்க முடியாமல் திணறினீங்க அப்படின்னா உங்கள் மொட்டை மாடி இருந்தால் உங்கள் மொட்டை மாடியில் போய் நின்று யோசிங்க, உங்களுக்கு தெளிவான ஒரு பதில் கிடைக்கும் உங்களோட பிரச்சனைகளுக்கு. அடுத்து உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா ரெட்டிஷ் ப்ரௌன் கலரும் க்ரீம் கலரும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கலருங்க. அதே மாதிரி லக்கி நம்பர் அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் எட்டாம் தேதி உங்களுக்கு தானாக அமைஞ்சதுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் நீங்களா எட்டாம் நம்பரை தேடி தேடி பயன்படுத்துறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி அஞ்சாம் எண்ணும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும்.
இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்துல உங்க நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்க ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. இதுல ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாம, இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதுல சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.